வறுமையோ என்னை வாட்டி எடுக்க கை விடாத என் கனவுகள் கண்ணெதிரே மின்னுகின்றது. ஒருவேளை சோறாவது கிடைக்குமோ என்ற என் ஏக்கம் பாக்கியை கூலத்தில் போடுவோருக்கு கேட்காதோ? உலையை வைத்து தொட்டு உண்பதற்கு ஏதும் உண்டோ என அக்கம் பக்கம் விசாரித்த நாட்கள் கோடிக்கணக்கானதுவே. ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்பர். ஆனால் அந்த ஒரு பத சோற்றையே இங்கு நாம் பங்கு போடுகின்றோம். எம் அழுகுரல் கேட்டு சிலர் ஓடுவர். பாவம், எம்மை பிடித்த பஞ்ச நோய் அவர்களையும் ஆட்கொண்டதுவோ? அறிவிருந்தும் வளமிருந்தும் என்ன பயன்? திட்டம் போட்ட பட்டத்தை பெற விட்டத்தை அண்ணார்ந்து பார்த்ததுதான் மிச்சம். தலை நிமிர்ந்து வாழ்வதற்கு எண்ணம் பல இருந்தாலும் ஊக்கமளிக்க எம்மிடமோ பலமில்லை. இல்லை இல்லை, பணமில்லை. தந்தை வெயிலில் வேக, தாய் நெருப்பில் வேக, தான் போட்ட திட்டத்தை அமுலாக்க பாடாய்பட்டாலும் இலட்சியத்தை அடைவதற்கான ஊக்கம் இருந்ததுவே. இத்துணை சோதனைகளையும் தாண்டி வேதனைகள் தான் மிஞ்சின நம் வாழ்வில். எங்கள் அழுகுரல் கேட்காவிட்டாலும் எம் எண்ணமாவது மனதில் இருக்கும் என்று நம்புகின்றோம். இதை தொடுவதும் விடுவதும் யார் கண்டார்?